எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் இந்த வருடம் கும்பராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு, அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீனராசி வரை வந்துவிட்டு நேருகதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்திலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் உங்களுக்கு இனிமேல் நன்மை மட்டுமே நடக்கப் போகிறது. குடும்ப பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ குடும்ப பெரியோர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிதுன ராசி என்பவருடைய குடும்பத்தில் அதெல்லாம் நீங்க போகிறது. குடும்ப பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்திலே பாக்கியாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது இதுவரை பொறுப்பு இல்லாமல் சுற்றி கொண்டிருந்தவர்களுக்கு பொறுப்பான வேலை கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் உண்டு. பல வருடங்களாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் சுபகாரியங்கள் நடக்கும். தந்தை சொத்துக்கள் மீது வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த 140 நாட்கள் அந்த சட்ட சிக்கல்லாம் நீங்கும். நோய் நொடி தொந்தரவுகள், அவஸ்தைகள் குறையும். கடன் குறையும். பாக்கியாதிபதி வக்கரமடையும் போது மிதுன ராசி என்பதற்கு சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், வருமானம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இப்படி சகல பாக்கியங்களையும் சனி பகவான் கொடுக்க போகிறார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு.
இந்த சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் நல்ல ஸ்தான பலம் பெற்றார் என்றால் சனி பகவானை போல் கொடுக்கும் கிரகம் வேறு எதுவும் இல்லை. கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் அசையா சொத்து யோகத்தை கொடுப்பார். மற்ற வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த வீடுகள் வழி ஒரு அனுபவத்தை கொடுத்தே தீர்வார். மிதுன ராசிக்கு பாக்கியத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் 15 வரை பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் வந்து குடும்ப பெரியோர்களை பற்றி குடும்ப பெரியோர்களிடம் மிதுன ராசி என்பர்கள் அவப்பெயர் எடுக்காமல் குடும்ப பெரியோர்களிடம் மதிப்பு மரியாதையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப பெரியோர்களிடம் நீங்கள் வந்து சாபம் வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். சில பேர் வந்து குடும்ப பெரியோர்களை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அப்படி இருந்தாலும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பெற்றோரிடம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது மிதுன ராசி என்பதற்கு நல்லது. மிதுன ராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிதுன ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு தரும். மிதுன ராசி என்பர்கள் சுய முயற்சி, சொந்த உழைப்பால் அடுத்து வரக்கூடிய 140 நாட்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகல பாக்கியங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள் சனிக்கு உகந்த பழைய இரும்பு கடை, இயந்திரம், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை தொழில் தொடங்கும் போது உங்களுக்கு விரயம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். வண்டி வாகன இயந்திர தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் தடையின்றி பணம் வந்து கொண்டே இருக்கும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு குடும்ப பொறுப்பு உங்களுக்கு வரும். குடும்ப பொறுப்பு எடுத்து நீங்கள் வந்து செயல்பட போகிறீங்க. 9 நவகிரகங்களில் சனி பகவான் வந்து நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன், ஆயுள் காரகன். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் என்ன கொடுப்பார் என்றால் நீண்ட ஆயுளை கொடுப்பார். தொழில் செய்து வேலை செய்து அவரவர் ஜீவனத்தை நடத்தி கொள்ள வேண்டும். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்.
முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவால் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். அதாவது முன் ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து மற்றவர்களுடைய வாழ்வாதாரங்களை கெடுத்து தன் குடியை வளர்த்தி கொண்டவர்கள், தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்கள், மற்றவர்கள் சோத்துல மண்ணை போட்டவர்கள், மற்றவர்கள் குடிகெடுத்தவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் கருணையே காட்ட மாட்டார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் சனி கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அடையாமல் செவ்வாயுடன் கூட்டு சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அடைந்து நீசமடைந்து அஸ்தங்கம் அடைந்து செவ்வாய் ராகுவுடன் பாவிலுடன் கூட்டு சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் தொழில் வேலையில் போட்டி பொறாமை, அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும், பங்காளி ஒற்றுமை இருக்காது, சுற்றி இருப்பவர்களிடம் பகை விரோதங்கள் ஏற்படும், தொழில் வேலையில் ஒரு கஷ்ட நிலையை காட்டும், வருமான பொருளாதார தடை ஏற்படும், தரித்திரம் பீடை அந்த ஜாதகனை விட்டு அகலாது, உடலில் நோய் நொடி தொந்தரவுகள் வந்துவிடும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கும்ப ராசியில் குருபகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பதற்கு கலத்தர சுகம் உண்டு. தொழில் வேலையில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளும் சரி சக தொழிலாளர்களும் சரி மிதுன ராசி என்பதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். இப்போ சண்டை போடாதீங்க, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். ஏன்னா குரு நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது கலத்தர சுகம் உண்டு, தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள் உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் மிதுன ராசி என்பதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. சுய முடிவு, தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முயற்சி செய்யலாம். மிதுன ராசி என்பதற்கு அது உடனே வெற்றி புகழ் கீர்த்தியை கொடுக்க போகிறது.
சனி பகவானுடைய பார்வை வந்து கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவானுடைய பார்வை வந்து சிம்ம ராசியின் மேல் விழும்போது அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இட மாற்றங்களும் இந்த வக்கர காலத்தில் மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. பகை ஒடுங்கும், நோய் நொடி தொந்தரவுகள் அகலும், கடன் காட்சி தொந்தரவுகள் குறையும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் வந்து நல்ல வருமானங்கள் வரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல வருமானங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ வந்து மழை நன்றாக பொழிகிறது. விவசாயிகள் வந்து உழவு பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த காலத்தில் நல்ல பயிர் பண்ணலாம். விவசாயத்தில் வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். அதே மாதிரி தான் எல்லா தொழிலும் மிதுன ராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் வருமானங்களை உயர்த்தி தரப்போகிறது. கடந்த கால கடன், பழைய பாக்கிலாம் சனி பகவான் வக்கர காலகட்டங்களில் மிதுன ராசி என்பர்கள் அடைக்கலாம். கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவான் வக்கரம் அடையும் போது மிதுன ராசி அன்பர்கள் பெரியோர்களிடம் கொஞ்சம் மதிப்பு மரியாதையாக அன்பாக பாசமாக நடந்து கொள்ளுங்கள். பெரியோர்கள் பேச்சுக்கு நீங்கள் வந்து எதிர்வாதம் செய்யாதீர்கள். ஏன்னா வந்து பாக்கியத்திலே பாக்கியாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது பெரியோர்களிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலையும் வந்துவிடும். பெரியோர்களிடம் அன்பு பாசமாக பேசி மிதுன ராசி அன்பர்கள் பெரியோர்களிடம் நன்மதிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.